கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வழியாக உங்களை பார்க்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆண்டவர் உயிரோட வச்சிருக்கிறார். நேற்றைக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை. ஆனால் தேவனுடைய கிருபை இன்றைக்கு நம்மை நடத்தி இருக்கிறது. அவர் எவ்வளவு நல்லவர் இல்லையா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட பல்வேறு செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். அங்கங்கே நாடுகளிலே நடந்த பல செய்திகள், பல மரணத்தினுடைய செய்திகள். ஆனால் தேவனுடைய கிருபை நமக்கு உயிரையும் ஜீவனையும் கொடுத்திருக்கிறதுனா ஒரு நோக்கம் இருக்குது. நான் ஒரு மூணு காரியத்தை இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அது என்னன்னா, நான் நிக்கிற இந்த காட்டுல ஒரு பெரிய மலை வந்துட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு நடுவா தான் நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம். ஒரு மூணு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படின்னு இருக்கு. சரியான மழைங்க, வீடியோ எடுக்கலான்னு வந்தோம். எப்படி மழை தெரியுதா பாருங்க. பாவம், ஒவ்வொரு யூடியூபரும் எவ்வளவு கஷ்டங்களுக்குள்ள போய் எடுக்கிறாங்கங்கிறது தெரியும். இந்த மலைப்பகுதியில நான் உங்களுக்கு இந்த வீடியோவை தொடர விரும்புறேன். ஆனா சரியான மழைங்கிறதுனால மழை இல்லாத இடமா போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவை தொடர்றேன் நான். ஓகே, இங்க பாருங்க, இன்னுமே மழை விடல. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோ அங்கே ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசித்தோம். சரி, நான் பேச விரும்புகிற விஷயம் என்னன்னா, ஆதி திருச்சபை கடந்து வந்த பாதைகள். ஆதி திருச்சபையில அப்போஸ்தலர்கள் தேவனுடைய வல்லமையை நடப்பிச்சாங்க. அவங்க போகிற இடத்துலலாம் கர்த்தருடைய நாமத்தினுடைய மகிமைக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நீங்கள் எதை செய்தாலும் அதை கிறிஸ்துவின் நாமத்தினுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்பதாக சொன்னார். ஐயோ, என்ன மழை பாருங்க.